நம்ம மல்லிகைப்பூ செடிக்கு நெக்ஸ்ட்டு இயற்கையாக ஒரு உரம் கொடுக்கலாம்னு சொல்லி நம்ம தோட்டத்திலேயே வந்து தென்னை மரத்து பக்கத்துலலாம் கத்தாழை வச்சுருக்கோம். அதில் தான் ஒரு லிக்விட் ரெடி பண்ணான்னு சொல்லி அதை கட் பண்ண ஆரம்பித்தோம். இந்த கத்தாழை லிக்விட் எதுக்காக அப்படின்னா நம்மளோட மண்ணோட தரம் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக மாறும். அதுக்கப்புறம் மல்லிகைப்பூவோட க்ரோத் வந்துட்டு நல்லாவே இருக்கும். பூ வந்து உங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா செடிக்கு பூ வரல அப்படின்னா வந்து அந்த பூ வந்துட்டு நீங்கள் இது லிக்விட் கொடுக்குறப்ப ஒரு 15 டேஸ் ஒன்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்தியாக நல்ல பூ வரும். ஸோ நாங்கள் வந்து இந்த தண்ணி கேனை வந்து கட் பண்ணி இதில் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். ஒரு முக்கால் இதுக்கு வந்து கத்தாழை வந்து ஃபுல்லாக கட் பண்ணி வச்சாச்சு. அது கூட ஒரு 2 கிலோ நாட்டு சக்கரை, ஒரு 5 லிட்டரு சாணப்பாசி கரைசல் ஊற்றணும். நீங்கள் வந்து வீட்டில் வந்துட்டு இருக்க செடிக்கு கொடுக்கணும் அப்படின்னா வந்து இந்த கத்தாழை வந்து கொஞ்சம் கம்மி குவான்டிட்டியில் எடுத்துகிட்டு உங்கள் செடிக்கு தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு அது கூட நாட்டு சக்கரை, அதுக்கப்புறம் தண்ணி, இது மட்டும் ஊற்றி ஒரு 15 டேஸ்க்கு காற்று போகுற மாதிரி கட்டி வச்சு அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் தண்ணி மிக்ஸ் பண்ணி அது கூட அதுக்கப்புறம் நீங்கள் வந்து செடி கொடுக்கலாம். ஸோ எப்போவுமே வந்து மண்ணுக்கு வந்துட்டு இயற்கையாக கொடுத்தோம் அப்படின்னா தான் மண் ரொம்ப ஹெல்த்தியாக மாறும். ஸோ நாங்கள் வந்து இது ஒரு 15 டேஸ்க்கு அப்புறம் வந்துட்டு ஒரு 5 லிட்டரு எடுத்து தண்ணி கேனில் தனியாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணி மண்ணுக்கு கொடுத்தோம். ஸோ மண்ணுக்கு கொடுப்போம், மண் நமக்கு கொடுக்கும்.